நண்பர்களே வணக்கம். இன்றைக்கு நிறைய சிவில் வழக்குகளில் ஒரு பிரச்சனை என்னென்னா, சிவில் சூட்டு நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்கும்போதே அந்த தாவா சொத்தை வந்து சம்மந்தப்பட்ட பத்திர ஆஃபீஸில் பதிஞ்சு கொடுக்குறாங்க. பிரத்தியில் சேல் டீடோ செட்டில்மெண்ட்டோ உயிலோ செஞ்சு வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லிட்டிகேஷன் அதிகமாக இருக்குது. இதில் வில்லை பொறுத்த மட்டும் பேங்க் லோன் பெண்டிங் இருந்தாலோ அல்லது வெளியில் கடன் இருந்தாலோ வில்லை பொறுத்த மட்டும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. ஏன்னா அந்த வில்லுங்கிறது அந்த சம்மந்தப்பட்ட ஷெட்யூல் ப்ராப்பர்ட்டியில் எழுதி வைக்கக்கூடியவருக்கு ஏதேனும் பங்கு இருந்துச்சுன்னா அதை பொறுத்து அவர் எழுதி வைக்கிற ஒரு விருப்ப உரிமை ஆவணம். ஸோ அதை பொறுத்து ஒரு பெரிய அளவில் இஷ்யூ இருக்காது. மற்றபடி வாதி பிரதிவாதிகளுக்கு இடையில் உண்மையான ஒரு லிட்டிகேஷன் உரிமையியல் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது சொத்து வந்து பதியக்கூடாது. பத்திர ஆஃபீஸில் வேறு மாதிரியான ஆல்டர்னேட்டிவ் டிரான்சாக்ஷன் இருக்கக்கூடாது. ஒரு பரிமாற்றங்களோ பத்திரப்பதிவுகளோ சேல் அக்ரிமெண்ட்டோ சேல் டீடோ கிஃப்ட் டீடோ மார்க்கேஜோ பண்ணக்கூடாது. இன்னும் சில வழக்குகளை பொறுத்த மட்டும் ப்ராக்டிக்கலாக நிறைய நடக்குது கிராமங்களில். கஷ்டப்பட்டு உண்மையிலேயே வாதி வந்து அந்த வழக்கு சொத்தில் குடியிருப்பார். வழக்கு சொத்தை மோசடியாக இன்னொரு நபர் வந்து பட்டா மாற்றி கணக்கில் மட்டும் ஏற்றி வச்சுருப்பார். கிராம கணக்குலையோ அல்லது கம்ப்யூட்டர் கணக்குலையோ ஏற்றி வச்சுருப்பார். இதை விவரம் தெரிஞ்ச அந்த வாதியானவர் அவருடைய ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ஏதாவது தவறுதலான யூடிஆர் அப்டேட்டட் ரெஜிஸ்டரில் கணக்கு மாறினதுனாலையோ நில உச்சவரம்பு சட்டங்கள் அந்த வகையில் ஏதாவது ஒரு கணக்கு மாறி இருந்தாலோ அல்லது கணினியில் எதிர்பாராத விதமாக கணக்கு திருத்தம் பண்ணியிருந்தாலோ அந்த மாதிரியான சூழ்நிலையில் அவர் பேரில் பிங்கிற ஒரு ஆப்போசிட் பார்ட்டி பிரதிவாதி பேரில் அந்த சொத்து கணக்கில் இருக்கிறதுனால அதை வச்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் இந்த பட்டாவை ரத்துக்காக ரெவன்யூ ஆஃபீஸர்ஸை போய் வாதியை அணுகுவார். ரெவன்யூ ஆஃபீஸர்ஸ் வந்து அதை சிவில் சூட்டில் போய் பார்த்துக்கங்க, இது உரிமையியல் பிரச்சனைன்னு சொல்லி ஃபைனலில் ஒரு ஆர்டரை போடுவாங்க. அதன் பேரில் வாதி என்ன செய்வார், உண்மையான அவர் தான் வாதி தான் உண்மையான ப்ராப்பர்ட்டி ஓனர், ஆனால் ரெக்கார்டு மட்டும் பிரதிவாதி பேரில் இருக்குது. இந்த அடிப்படையில் அவர் வந்து ஒரு வழக்கறிஞரை பிடிக்கிறாரு, சிவில் சூட்டை ஃபைல் பண்ணுறாரு. பிரதிவாதி பேரில் இருக்கிற பட்டா கணக்கில் தான் அப்படி இருக்கே ஒழிய இந்த சொத்து என்னுடையதான், இந்த சொத்தை என்னுடையது என்று டெக்ளரேஷன் பண்ணணும், என்னுடைய அனுபவத்துக்கோ பொசிஷனுக்கோ எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இன்ஜெக்ஷன் கேட்பார். இதில் ரெவன்யூ பார்ட்டியையும் சேர்ப்பார், கலெக்டர் தாசில்தாரையும் ஒரு பார்ட்டியாக சேர்த்து அவங்க வந்து இந்த பட்டாவை ரத்து பண்ணுறதுக்கு ஒரு மேண்டேட்ரியாக ஒரு இன்ஜெக்ஷன் தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு சூட்டு நிலுவையில் இருக்கும். அந்த சூட்டு நிலுவையில் இருக்கும்போதே அந்த ஏற்கனவே தவறுதலாக யார் பேரில் பட்டா இருக்கோ அந்த பிரதிவாதி என்ன செய்வார்னா இன்னொரு தேர்ட் பார்ட்டிக்கு கிரயம் கொடுப்பார். இம்புட்டுக்கும் அந்த சிவில் சூட்டில் பர்டிகுலர் தேர்ட் பார்ட்டியாக இருக்கிற அந்த கணக்கு மாதிரி இருக்கிற பிரதிவாதி ஒரு பார்ட்டியாக இருப்பார், ஃபஸ்ட்டு டிஃபெண்டண்ட்டாக இருப்பார். ரெண்டாவதாக வந்து கலெக்டரு, ஆர்டிஓ, தாசில்தார் இருப்பாங்க. அடுத்ததாக கன்சர்ன் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸோட சார்பதிவாளரும் பார்ட்டியாக இருப்பார். இந்த சார்பதிவாளர், ரெவன்யூ அத்தாரிட்டி ரெண்டுக்கும் சேர்த்து நம்ம அரசு தரப்பு வழக்கறிஞர் ஆஜராயிருப்பார், கவுண்டரும் போட்டிருப்பார். ஆனாலும் அந்த சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்தில் இந்த தாவா சொத்து சம்பந்தமான வழக்கு நிலுவையில் இருக்குன்னு சொல்லி அந்த சர்வே நம்பரை வச்சு அந்த ரெஜிஸ்டரில் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கிற மெயின்டைன் பண்ணுற ரெஜிஸ்டரில் ஒரு சுழிச்சிருப்பாங்க, தாவா இருக்கிறது, வழக்கு இந்த ஓஎஸ் நம்பரில் இருக்குது அப்படின்னு சொல்லி. இவ்வளவு இருந்தும் என்ன செய்வாங்க, அந்த தேர்ட் பார்ட்டி வந்து அந்த பிரதிவாதி சூட்டு பெண்டிங்கில் இருக்கையிலேயே அந்த சொத்தை இன்னொரு தேர்ட் பார்ட்டிக்கு கிரயம் கொடுப்பாரு, அல்லது ஒரு கிஃப்ட்டு கொடுப்பாரு, அல்லது ஒரு அவரோட சேல் அக்ரிமெண்ட்டு போடுவார், ஒரு பேங்கில் கொண்டே வைப்பார். இது எல்லா வேலையும் அந்த சப்ரிஜிஸ்டர் செய்யக்கூடாது. ஆனால் 100க்கு 99% சார்பதிவாளர்கள் வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய தாவா சொத்துக்களை பொறுத்து அவர் ஒரு பார்ட்டியாக தரப்பினராக வழக்கில் இருக்கும் பொழுதே பதிந்து கொடுக்கக்கூடிய ஒரு மோசடியான செயலை செஞ்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஏழைபாளைய வந்து எங்களை மாதிரி ஆட்களை வந்து கேட்கையில் என்ன சொல்கிறதுனே தெரியாது. அவ்வளோ பெரிய ஒரு மோசடித்தனம். நாங்கள் வழக்கறிஞர்கள் போய் அந்த சப்ரிஜிஸ்டர்கிட்ட கடுமையாக வாக்குவாதம் பண்ணி, ஏங்க நீங்கள் உங்கள் இடத்துல இருந்து யோசிக்கணும், உங்களை ஒரு தரப்பினராக சேர்த்துருக்கோம், உங்களுக்கு ஜிபி ஆஜராயிருக்காரு, நீங்கள் கையெழுத்து போட்டு கவுண்டர் போட்டிருக்கீங்க, இந்த சூழ்நிலையில் வழக்கு இருக்கிறது தெரிஞ்சும் உங்கள் ரெஜிஸ்டரில் சுழிச்சு வச்சும் நீங்கள் இதை வந்து தேர்ட் பார்ட்டிக்கு கிரயம் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் பதிஞ்சு கொடுத்துருக்கீங்களே, இது மோசடித்தனமானது இல்லையான்னு சொன்னால் அவர் சொல்லக்கூடிய எளிமையான வார்த்தை என்னென்னா, இந்த வழக்கில் சொத்தை பதியக்கூடாதுன்னு எதுவும் ஸ்டே இருக்கா சார் அப்படின்னு ஈஸியாக கேட்பார். மேற்கொண்டு இதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, அவருக்கு ஆஜராகிற அரசு வழக்கறிஞரே எப்படி திரும்ப ஒப்பீனியன் கொடுப்பாரு? கோர்ட்டில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த வழக்கில் வந்து எந்த ஆள் மாறாட்டம் செய்யப்படலை என்ற விவரம் தெரிவித்துக் கொள்கிறேன், சார்பதிவாளருக்கும் இந்த வழக்கை பொறுத்து எந்த விதமான பதிவுகள் எதுவும் இல்லை. ஏன்னா வழக்கு நிலுவையில் இருக்கிறப்ப at the time of filing எந்த டிரான்சாக்ஷனும் கிடையாது, பட்டா மட்டும்தானே வேறு பேரில் இருக்குது, அதனால் எந்த பதிவுகளும் செய்யப்படலை, எங்களை வந்து பார்ட்டியாக சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லி ஒரு பதிலை போட்டுட்டு, அதே ஜிபி இந்த பிரதிவாதி விற்கலாம்னு சொல்லி பத்திர ஆஃபீஸுக்கு போகையில் அந்த சார்பதிவாளர் மூலமாக அதே ஜிபி கிட்ட கேட்குற ஒப்பீனியன் என்னென்னா, அதே நாக்கு ஜிபியோட நாக்கு என்ன தெரியுமா சொல்லும், இது வந்து சொத்தில் வந்து தாவா சொத்தை பொறுத்து தாவா நீதிமன்றத்தில் எந்த இன்டரிம் ஸ்டேயும் கிடையாது, இடைக்கால ஸ்டே கிடையாது, அதனால் நீங்கள் வந்து பதிகிறது பதியாது உங்களுடைய சுய முடிவு, பதிகிறதை பொறுத்து பெரிய அளவில் ஆட்சேபனை இல்லைன்னு கொடுப்பாருங்க. நினச்சி பாருங்கள், ஒரு ஜிபி ஒரு வழக்கில் ஒரு சப்ரிஜிஸ்டருக்கு ஆஜராகி கோர்ட்டில் ஒன்று சொல்கிறது, அதே சொத்தை கோர்ட்டு நிலுவையில் இருக்கிற பொழுதே விற்க வருகிற பொழுதே கேட்குற ஒப்பீனியனுக்கு இந்த மாதிரி பதில் சொல்லுவார். சாதாரண ஏழை என்ன செய்வேன், இந்த வழக்கை நடத்தி அவன் 15 வருஷம் அந்த சிவில் கேஸை நடத்தி முடித்து வெளியேறதுக்குள்ளே அவருடைய ஆயுள் காலம் எப்படி, அந்த சூழ்நிலை எப்படி என்னங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த சொத்து இன்னொருத்தனுக்கு விற்று, அவன் இன்னொருத்தனுக்கு விற்று, அதை அவன் பேங்கில் அடகு வச்சு, அவன் வாரா கடன் கட்டாமல் போய் பல சூழ்நிலைக்கு வந்து ஜப்திக்கு வந்து நிற்கும். இது சம்மந்தமாக ஒரு சூட்டு, அந்த சூட்டு வேல்யூ ப்ராப்பர்ட்டி வேல்யூவை பொறுத்து 1 லட்சத்தை தாண்டி இருந்தால் இந்த கேஸ் உண்மையிலே வாதி முன்சீப் கோர்ட்டில் போட்டிருந்தாருன்னா அவன் பேங்கில் அடமானம் வச்ச தேர்ட் பார்ட்டி வந்து வேல்யூக்கு அதிகமாக கடனை வாங்கிட்டு பணம் கட்டாமல் இருந்து 10 லட்ச ரூபாய்க்குள்ள இருந்துச்சுன்னா சப்கோர்ட் வரைக்கும் போய் சொல்லப்போனால் கொடுமையான விஷயங்கள் இந்த சார் பதிவாளர் அலுவலகங்களில் நடக்குதுங்க. எவ்வளோ பெரிய மோசடித்தனம்! பாவம் ஏழை எளிய அப்பாவி மக்களை வழக்கு நிலுவையில் இருக்கிற பொழுது, ஒரு தாவா சொத்தை பொறுத்த வழக்கு நிலுவையில் இருக்கிற பொழுது கன்சன் சார்பதிவாளர் அதில் ஒரு தரப்பினராக இருந்து அரசு வழக்கறிஞர் அவருக்காக ஆஜராகி பதில் தாக்கல் செய்யப்பட்டு நிலுவையில் இருக்கிற பொழுது வழக்கு சொத்தை புதிதாக யாருக்கும் பதிந்து சொல்லக்கூடாது, பதிந்து தரக்கூடாதுன்னு பல்வேறு உச்சநீதிமன்ற தீர்ப்புகள், பல்வேறு உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குங்க. எதையுமே அவங்க பார்க்கறது இல்லைங்க. காசு தான் கல்லா கட்டணும், அவ்வளோதான். ஆக இனிமேலாவது விழிப்போடு மக்கள் இருங்கள். சார்பதிவாளர்கள் உங்களை பார்த்து கேட்கிறோம். ஏழை எளிய மக்கள் நீதிக்காக கடைசி ஆயுதமாக நீதிமன்றம் செல்கிறார்கள். அவர்கள் அந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பொசஷனில் இருக்குது, அவங்க இபி வச்சுருக்காங்க, எல்லாம் வச்சுருக்காங்க. எஸ்எல்ஆரில் அவங்ககிட்ட ரெக்கார்டு இருக்குது. இன்றைக்கி கணினியில் ஒருத்தனுக்கு ரெக்கார்டு இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து கேஸு நிலுவையில் இருக்கிற பதிஞ்சு கொடுக்குறது, உங்கள் சொத்தை ஒருத்தன் பதிஞ்சால் என்னங்கிறத நீங்கள் பார்த்து அந்த இடத்தில் நீங்கள் இருந்தால் என்ன பிரச்சனை வருமோங்கிறத யோசித்து நீங்கள் முடிவெடுக்கணும். அதனால் வழக்கு நிலுவையில் இருக்கிற பொழுது சொத்தை பதிந்து கொடுக்கக்கூடாது என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.